டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று நிறைவடைந்த நிலையில் எக்ஸிட் போல் கணிப்புகள் நேற்று வெளியாகின. பெரும்பாலான கணிப்புகள் பாஜக ஆட்சி அமைக்கும் என்றே சொல்கிறது. அதே சமயம் மூன்று நிறுவனங்களின் கணிப்புகள் ஆம் ஆத்மி தான் வெல்லும் என கூறுகிறது. டெல்லியில் உள்ள எழுபது சட்டமன்ற தொகுதிகளுக்கு நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஆம் ஆத்மி, காங்கிரஸ், பாஜக என மும்முனை போட்டி நிலவிய டெல்லியில் நேற்று பதிவான வாக்குகள் வரும் எட்டாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. டெல்லியில் ஆட்சி அமைக்க முப்பத்தி ஆறு தொகுதிகளில் அங்கு வெற்றி பெற வேண்டும். மும்முனை போட்டியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் கட்சி எது என்பது இன்னும் இரண்டு நாட்களில் தெரிந்துவிடும். டெல்லியின் எழுபது சட்டமன்ற தொகுதியிலும் நேற்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் வாக்குப்பதிவு ஆறு மணிக்கு நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆறு முப்பது மணி அளவில் முதல் வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் எக்ஸிட் போல் முடிவுகள் வெளியாக தொடங்கின. P Marq, Matrix, C N N, People's Pulse, Chanakya Strategy மற்றும் ஜேவிசி போல் உள்ளிட்ட பெரும்பாலான நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்புகள் டெல்லியில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு மகத்தான வெற்றி கிடைக்கும் என்றே கணித்துள்ளன. பி மார்க் எக்ஸிட் போல் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கும் என்று கணித்துள்ளது. பாஜகவுக்கு முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஒன்பது இடங்களும், ஆம் ஆத்மி கட்சிக்கு இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஒரு இடங்களும், காங்கிரஸ் கட்சிக்கு பூஜ்ஜியம் அல்லது ஒரு இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் மூன்று எக்ஸிட் போல்கள் டெல்லியில் மீண்டும் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்று கணிப்பு வெளியிட்டிருக்கிறது. மைண்ட்பிரிங், வி பிரிசைட் மற்றும் ஐசிபிஎல் ஆகிய மூன்று கருத்து கணிப்புகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி முழுமையான வெற்றியை பெறும் என்று கணித்துள்ளன. மைண்ட்பிரிங் ஆம் ஆத்மி கட்சி மொத்தமாக நாற்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி ஒன்பது இடங்களை பிடிக்கும் என்று கணித்துள்ளது. வி பிரசைட் ஆம் ஆத்மி கட்சி நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி இரண்டு இடங்களை பிடித்து மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று எக்ஸிட் போல் வெளியிட்டிருக்கிறது. ஐசிபிஎல் ஆம் ஆத்மி கட்சி முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெறும் என்றும் நூலிழையில் ஆட்சியை கைப்பற்றக்கூடும் என தெரிவித்துள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து டெல்லி தேர்தல்களில் பெரும்பாலான கருத்து கணிப்புகள் துல்லியமாகவே இருந்துள்ளன. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் தொங்கு சட்டமன்றம் அமையும் என்று பெரும்பாலான கருத்து கணிப்பு நிறுவனங்கள் தெரிவித்திருந்தன. இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெறும் என கணித்தன. ஆனால் அவர்களின் வெற்றியின் அளவை துல்லியமாக கணிக்க தவறிவிட்டன. தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியின் செல்வாக்கை குறைத்து மதிப்பிட்டன. உதாரணமாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள் ஆம் ஆத்மி கட்சி சராசரியாக நாற்பத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றும் என கணித்தன. ஆனால் உண்மையில் ஆம் ஆத்மி கட்சி அறுபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றி கிளீன் ஸ்வீப் அடித்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது கூட கருத்து கணிப்புகள் ஆம் ஆத்மி கட்சி அறுபத்தி இரண்டு இடங்களோடு வெற்றியை நெருக்கமாக ஒத்துப்போகும் என கூறியது. அதே மாதிரி நடந்தது. பல எக்ஸிட் போல் முடிவுகள் ஆம் ஆத்மி கட்சி அறுபது இடங்களில் வெல்லும் என கணித்திருந்தன.